பிரதமர் நரேந்திர மோடி ஐந்து முறை அமெரிக்க பயணம் மேற்கொண்ட நிலையில் அந்த வல்லரசு நாடு தனது பொருளாதார மற்றும் அரசியல் சார்ந்த பலன்களுக்காக சில மாதங்களில் இந்தியாவுடன் எந்தெந்த வகைகளில் முன்னோக்கி வந்துள்ளது என்பதை இப்போது பார்க்கலாம்.
அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் கடந்த சில மாதங்களாக முக்கிய நிகழ்வுகள் மற்றும் முக்கிய நாட்களில் பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் பேசி வந்துள்ளார். மோடியின் அமெரிக்க வருகைக்கு முன்பாக பேசிய ட்ரம்ப் இந்தியா தங்களின் உண்மையான நண்பன் என தெரிவித்திருந்தார். சீனா தற்போது ஆப்பிரிக்காவில் உள்ள டிஜிபௌட்டி நாட்டில் தனது முதல் சர்வதேச கடற்படை தளத்தை நிறுவியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்திய பெருங்கடல் பகுதியில் அடிக்கடி நுழையும் சீன கடற்படையை கண்காணிக்க இந்தியாவுக்கு ஆளில்லா உளவு விமானங்கள் தேவையாக உள்ளன. இதை கருத்தில் கொண்டு அமெரிக்கா நாட்டோ நாடுகளுக்கு மட்டுமே வழங்கப்படும் ஆயுதங்களான Guardian M Q nine B ரக ஆளில்லா உளவு விமானங்களை வரலாற்றில் முதன்முறையாக இந்தியாவுக்கு வழங்க முன்வந்துள்ளது.
தொடர்ந்து இந்தியாவுக்கு அளித்து வருகின்ற முக்கியத்துவம் இரு ஜனநாயக நாடு நாடுகளுடைய ஒரு புரிதலாக தான் இது வந்து இருந்துகிட்ருக்குது. அந்த விதத்தில் வந்து ஆசியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்பிக்கை வந்து இந்தியா மேலே இருக்கின்றது.
மேலும் நவீன ஆயுதங்களை இந்தியாவுக்கு வழங்க விரும்புவதாகவும் வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சில ஆண்டுகளில் பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு அமெரிக்காவுடனான பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்களில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது. C one thirty J, C seventeen, P eight I போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ஏவுகணைகள் இந்த ஒப்பந்தத்தில் அடங்கும். போர் விமானங்களான எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானங்களை இந்தியாவிலேயே தயாரிப்பதற்காக டாடா நிறுவனத்துடன் இணைந்து தயாரிக்க அமெரிக்க நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளது கருத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
ப்ரைவேட் செக்டராக இருந்தால் கூட டாட்டாவோடு சேர்ந்து அங்கே வந்து லாக்டேல் மார்டின் அப்படின்ற அந்த கம்பெனியோட சேர்ந்து இந்தியாவிலேயே வந்து எஃப் சிக்ஸ்டீன் தயாரிக்கிறதுக்கான ஒரு ஒப்பந்தத்தையும் ரெண்டு பேரும் அது வந்து இவங்க ரெண்டு பேரும் சைன் பண்ண வேண்டிய தேவையில்லை. அது வந்து ஒரு அறிகுறி. இந்த மாதிரி வந்து ப்ரைவேட் பிளேயர்ஸும் வந்து இனிமேப்பட்டு அங்கே இருக்கிற ஒரு கம்பெனி இங்கே வந்து இங்கே டாட்டாவோட சேர்ந்து அவங்க வந்து எஃப் சிக்ஸ்டீன் தயாரிக்க போகிறாங்க அப்படின்றதும் ஒன்று.
அமெரிக்காவுடன் முறைப்படியான பங்காளி நாடாக இந்தியா இல்லாத நிலையில் அண்மை காலமாக பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளதோடு கூட்டு இராணுவ பயிற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றன. உள்நாட்டு மொத்த உற்பத்தியில் இந்தியா கடும் சரிவை சந்தித்ததை தொடர்ந்து வேகமாக வளரும் நாடுகள் பட்டியலிலிருந்து இந்தியா தற்போது வெளியேற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்திய பெருங்கடல் பகுதி பாதுகாப்பு மற்றும் அமெரிக்காவில் இந்தியர்களுக்கான வேலைவாய்ப்பை நிலைப்படுத்துவதற்கான தனது உதவியை இந்தியா நாட வேண்டியுள்ளதை அமெரிக்கா நன்கு உணர்ந்துள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
நம்ம சைனா பாகிஸ்தான் வந்து ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது அவங்களுக்கு நடுவில்.
ஆல்சோ டெரரிசம், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளே நிறைய ரிஃப்ட்டும் இருக்குது. இதெல்லாம் வந்து கவுண்டர் பண்ணுறதுக்காக யூஎஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க நம்மளுக்கு. இந்தியன் ஓஷன் ரீஜனில் பார்த்தீங்கன்னா சைனாவோட ஆதிக்கம் அதிகமாகவும் இருக்குது. ஸோ இப்போ அங்கே யார் பெருசாக ஆதிக்கம் செலுத்த போகிறா அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது இந்தியா கூட யூஎஸ் வந்து கை கோர்த்துருக்காங்க.
அமெரிக்காவை தொடர்ந்து வடகொரியா சீண்டி வருகிறது. வடகொரியாவுக்கு சீனா உதவி வருகிறது. இந்தியாவின் எல்லை பிரச்சனை மற்றும் பொருளாதாரத்தில் எதிரியாக உள்ள சீனாவை இந்தியாவை வைத்து கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள்தான் இவைகள் என கூறப்படுகிறது. அமெரிக்கா தனது ஆதாயத்துக்காக இந்தியாவை பயன்படுத்திக் கொள்கிறதா அல்லது பொருளாதார சரிவுகளில் இருந்து மீள அமெரிக்காவின் கைகளை இந்தியா சாதுரியமாக பிடித்துக் கொள்கிறதா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும் என ஆய்வர்கள் கூறுகின்றனர்.